சினிமா படங்கள்ல மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பரபரப்பான காட்சி ஒன்று உண்மையாகவே நடந்திருக்கிறது வெனிசுவேலா நாட்டில். அமெரிக்காவினுடைய சிறப்பு அதிரடி படையினர் வெனிசுவேலா நாட்டுக்குள்ள புகுந்து, தலைநகருக்குள்ள புகுந்து, ஜனாதிபதி மாளிகைக்குள்ள புகுந்து, அங்க இரவு படுக்கையில இருந்த ஜனாதிபதியையும் அவருடைய மனைவியையும் தூக்கி கொண்டு அமெரிக்காவுக்கே கொண்டு போய்விட்டார்கள். இதுதான் அந்த சம்பவத்தினுடைய கதை சுருக்கம். இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக ஒரு கதை போல இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். வெனிசுவேலா நாடு உங்களுக்கு தெரியும், தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு, லத்தீன் அமெரிக்க நாடுன்னு சொல்லலாம். இந்த வெனிசுவேலா நாட்டுக்கு வந்து மூன்று நாடுகள் எல்லையில இருக்குது. இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா கொலம்பியா இருக்குது, கீழே பிரேசில் இருக்குது, மற்ற பக்கம் வந்து கயானா இருக்குது, மேல் பக்கம் வந்து கடல். இப்படி மூன்று நாடுகளும் ஒரு பக்கம் கடலும் சூழ்ந்த ஒரு நாடு தான் வெனிசுவேலா. பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா தென் அமெரிக்க நாடுகளுக்கும் வட அமெரிக்க நாடுகளுக்கும் குறிப்பாக அமெரிக்காவுக்கும் வந்து பெரிய அளவில் ஆகாது. அந்த காலத்திலிருந்தே பல பல பிரச்சனைகளும் முட்டுப்பாடுகளும் இருக்குது. குறிப்பாக வந்து பனாமா கால்வாய் அமெரிக்காவால் கைப்பற்றப்பட்ட காலத்திலிருந்தே இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில வந்து முரண்பாடுகள் இருந்தது. ஆனால் ஒரு மாதிரி சமாளித்து கொண்டு மேலால காட்டிக்கொள்ளாமல் அப்படியே போய்கொண்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பிறகு தொடர்ச்சியாக தென் அமெரிக்க நாடுகளை வந்து குற்றம் சாட்டி கொண்டே இருந்தார். ஏனென்று சொன்னால் அமெரிக்காக்குள்ள வந்து போதைப் பொருட்கள் வாரதுக்கான பிரதானமான காரணமே இந்த தென் அமெரிக்க நாடுகள் தான். இங்கே இருந்து தான் போதைப் பொருட்கள் அங்கே வருதுன்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சு ஒவ்வொரு நாடுகளும் வந்து எல்லையை பலப்படுத்தணும், அமெரிக்காக்குள்ள வந்து குடியேறிகள் வந்து நுழைய விடக்கூடாது, போதைப் பொருள் கடத்துவோர்கள் நுழைய விடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடெல்லாம் விதிச்சு இந்த மாதிரி முரண்பாடுகள் போய்க்கொண்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அதுல மிக முக்கியமான நாடு வெனிசுவேலான்னு சொல்லி, அதாவது வெனிசுவேலால ஆட்சியில் இருக்கிற அரசாங்கமே வந்து அதுக்கு ஒத்துழைப்பு வழங்குது, இது அரசாங்கத்தின் சம்மதத்தோடு தான் இந்த போதைப் பொருள் கடத்தல தான் நடக்குதுன்னு சொல்லி ட்ரம்ப் தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டு வந்தவர். இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு மாசமா பாத்தீங்கன்னு சொன்னா வெனிசுவேலா கடல்ல வந்து நிறைய தாக்குதல்கள் அமெரிக்காவால வந்து தொடர்ச்சியாக நிறைய தாக்குதல்கள் தான் நடத்தப்பட்டு, அமெரிக்காவால வந்து நிறைய தாக்குதல்கள் கடல்ல பயணிக்கிற கப்பல்கள் மேல நடத்தப்பட்டு அதுல நூற்றி பத்து பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நிறைய கப்பல்கள் வந்து தாக்கி கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா அந்த கப்பல்ல வந்தது எல்லாமே வந்து போதைப் பொருட்கள், எல்லா போதைப் பொருட்களையும் கடத்தி கொண்டு அமெரிக்கா நோக்கி தான் அந்த கப்பல்கள் வந்தது, அதனாலதான் நாங்க அடிக்கிறோம் என்று சொல்லி தொடர்ந்து தாக்குதல் நடந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் கிறிஸ்துமஸ் டைம்ல வந்து, அதாவது போன கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து மறைமுகமா சொல்றார். என்ன சொல்றாரு என்று சொன்னா, மிக விரைவில் நாங்கள் வெனிசுவேலா மேல தரைவழி தாக்குதல் நடத்துவோம், அதாவது தரை மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், கடல்ல தான் தாக்குதல் நடந்துட்டு இருக்குது, அதாவது வெனிசுவேலா மண்ணில் வந்து தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி பட்டும் படாமலும் சொல்லி போட்டு பேசாம விட்டுட்டார். அப்ப இந்த தாக்குதல் வந்து பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். என்றைக்காவது ஒரு நாளைக்கு வெனிசுவேலாக்கு வந்து அமெரிக்கா அடிக்கும் என்றது எதிர்பார்க்கப்பட்டதான். ஆனா நேற்றிரவு நடந்த சம்பவம், அதாவது இன்றைக்கு மூன்றாம் தேதி விடிகாலை நடந்த சம்பவம் வந்து யாருமே எதிர்பாராத ஒரு சம்பவம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, திடீரென்று பாத்தீங்கன்னு சொன்னா நள்ளிரவு நேரத்துல அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் வெனிசுவேலாக்குள்ள ஊடுருவி தலைநகரை வந்து இலக்கு வைத்து கட்டும் தாக்குதல்களை வந்து ஆரம்பிக்கிறார்கள் பல பகுதிகளில். அதாவது வெனிசுவேலா நாட்டினுடைய தலைநகரம் கராகஸ், கராகஸ் நகரத்தையும் அதனை சூழ இருக்கிற பகுதிகளையும் வந்து வெனிசுவேலாவினுடைய இராணுவ தளங்கள் இருக்குன்னு தானே, அந்தந்த இராணுவ தளங்களையும் இலக்கு வைத்து மற்றது முக்கியமான இலக்குகளை நோக்கி அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் ஒரே நேரத்தில் ஏராளமான போர் விமானங்கள் வந்து மளமளன்று தாக்குதல் நடத்தி கொண்டு கேட்குள்ள எல்லாருடைய கவனமும் வந்து அங்கே இருக்கும்போது திடீரென்று ஹெலிகாப்டர்ல வந்து அமெரிக்காவினுடைய விசேட படையாகிய டெல்டா படையணி, டெல்டா படையணி என்று சொல்லப்படுற அதிசிறப்பு பயிற்சி பெற்ற ஒரு ஸ்பெஷல் படை என்று வைங்கவன், அவர்கள் வந்து திடீரென்று வந்து ஜனாதிபதியினுடைய மாளிகை இருக்குத்தானே, மாளிகைக்கு மேல வந்து மளமளன்று இறங்கி எல்லா இடம் வந்து ரவுண்ட் அப் பண்ணி அந்த இடத்தையே வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டார்கள். அடுத்ததாக ஜனாதிபதியை வந்து கைது செய்யணும். என்னென்னு சொன்னா உண்மையிலேயே கைது செய்து பிடிச்சு கொண்டு வர நோக்கத்துல தான் போனார்களா அல்லது ஜனாதிபதி இந்த கதையை முடிக்க போனார்களா என்னவோ தெரியல. சகல விதமான ஏற்பாடுகளோடையும் இந்த விசேட படையணி போய் இறங்குது. அப்ப உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியினுடைய மாளிகைக்குள்ள வந்து திடீரென்று யாருமே நுழைய முடியாது. அந்த கதவுகளை வந்து அவ்வளவு இரும்பு கதவுகளாக இருக்கும், அதோட பயங்கர பாதுகாப்பு எல்லாம் இருக்கும். எனவே அவ்வளவு செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாரையும் தாண்டி நேரடி மோதல்கள், உயிரிழப்புகள் எதுவுமே இல்லாமல் எப்படி போயிட்டு ஜனாதிபதியை வந்து தூக்கி கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி தெரியல. ஆனா அந்த ப்ளோ டோர்ச் என்று சொல்லுவோம், கடுமையான இரும்பு எல்லாத்தையும் வந்து வெட்டி கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு டூல் என்று வைங்க, ப்ளோ டோர்ச் என்று சொல்றது. இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி கதவுகள் எல்லாத்தையும் உடைச்சு கொண்டு படுக்கையில இருந்த ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ மற்றும் அவருடைய மனைவி வெனிசுவேலா நாட்டினுடைய முதல் பெண்மணி சிலியா புளோரஸ் என்று சொல்றது, ரெண்டு பேரையும் வந்து கைது செய்து ஹெலிகாப்டர்ல ஏற்றி கொண்டு இப்ப அமெரிக்காவுக்கே கொண்டு வந்திருப்பதாக, அதுலேயும் குறிப்பாக நியூயார்க் நகரத்துக்கு கொண்டு வந்திருப்பதாக ஒரு சில உத்தியோகப்பற்ற தகவல்கள் சொல்லப்படுது. ஆனா உண்மையான இருப்பிடம் எங்கேன்னு சொல்லி அமெரிக்காவால் இன்னும் உறுதிப்படுத்தல. ஒரு சில ஊடகங்கள்ல வந்து நியூயார்க்குக்கு கொண்டு வந்தாச்சு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப வெனிசுவேலா நாட்டினுடைய ஜனாதிபதியும் அவருடைய மனைவியும் வந்து எங்க தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அமெரிக்க படையினர் பிடிச்சு கொண்டு போயிட்டு எங்க அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. என்னென்னு சொன்னா இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்யக்குள்ள வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நடத்துறார். அதாவது அவர் வந்து இப்ப புளோரிடால இருக்கக்கூடிய பாம் பீச்சில் வந்து அவருடைய தனிப்பட்ட மாளிகையில வந்து தங்கியிருக்கிறார். மாரோ லாகோ என்று சொல்றது அந்த மாளிகை, அங்கதான் இப்ப தங்கியிருக்கார். அங்கிருந்து ஒரு ஊடக சந்திப்போடு நடக்குது. எனவே அந்த ஊடக சந்திப்பில் அவர் என்ன சொல்றாருன்றதை நான் அதை சைட்ல எழுத்துல போட்டு விடுறேன். இதுக்கிடையில இந்த ஒரு சம்பவம், இப்படி ஒரு அதிரடியான சம்பவம் யாருமே எதிர்பார்க்கல. என்னன்னு சொன்னா வெனிசுவேலா மேல அமெரிக்கா படை எடுத்துக்கொண்டு போகும், பெரிய சண்டை நடக்கும். இப்ப ரஷ்யா வந்து யுக்ரைன் மேல தாக்குதல் நடத்துற மாதிரி, அங்கால இஸ்ரேல் வந்து காசா மேல தாக்குதல் நடத்துற மாதிரி, இந்த மாதிரி அமெரிக்கா பெரிய அளவுல படையெடுத்து கொண்டு போகும் என்று தான் பொதுவாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா திடீரென்று உள்ளுக்குள்ள பூந்து அங்கங்க விமான தாக்குதல்களை நடத்தி போட்டு ஜனாதிபதியையும் அவருடைய மனைவியையும் வந்து தூக்கி கொண்டு போறன்றது உண்மையிலேயே சினிமா படம் பார்க்குற மாதிரி தான். அதோட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே சொல்லியிருக்கிறார், தான் இந்த காட்சிகளை வந்து நேரடியாக பார்த்து கொண்டு வந்ததாம். அங்க மாரோ லாகோலேருந்து பார்த்து கொண்டு வந்ததாம் நேரடியாக. தான் சினிமா படம் பார்க்குற மாதிரி தானா பார்த்து கொண்டு வந்தவராம். அமெரிக்க ராணுவத்தால் மட்டும்தான் இப்படியான அதிரடியான தாக்குதல்கள் முடியும் என்று சொல்லி. இதுக்கிடையில வந்து இந்த டெல்டா ஃபோர்ஸ் என்று சொன்னா டெல்டா படையணி என்று சொல்லி அவர்களோட வேலையே இதுதான். இதுக்குத்தான் அவர்கள் சிறப்பு பயிற்சி பெற்றவர்கள். இந்த மாதிரி ஸ்பெஷல் ரைட் பண்றதுக்கு போயிட்டு பணிய கைதிகளை மீட்கிறது, அல்லது யாராவது பெட்டியாக்களை போய் தூக்குறது, சொல்லாம கொள்ளாம ஒரு இடத்துக்குள்ள போறது, எங்கும் போவார்கள். இந்த உலகத்தின் எந்த மூலைக்குள்ளேயும் அவர்கள் போகக்கூடியவர்கள், அவ்வளவு ஆற்றல் படைத்தவர்கள், அவ்வளவு பயிற்சி பெற்றவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இனி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நவீன கருவிகள் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கிடையில அமெரிக்காவினுடைய புலனாய்வு அமைப்பாகிய எஃப் பி ஐ கடந்த ஒரு ஆறு ஏழு மாசங்களாக இவரை வந்து தொடர்ந்து கண்காணித்ததாக, நிக்கோலஸை வந்து தொடர்ந்து கண்காணித்ததாக சொல்லப்படுது. எங்க போறார், எங்க வரார், எங்க தங்கி இருக்கிறார். ஏன்னு சொன்னா ஒரு ஜனாதிபதிக்கு வந்து நிறைய தங்குமிட மாளிகைகள் இருக்குன்னு தானே. அப்ப இன்றைக்கு மூன்றாம் தேதி இரவு அவர் எங்க தங்கி இருப்பார் அது தெரிஞ்சிருக்கத்தானே வேணும். எனவே எந்த இடத்துல தங்கி இருக்கிறார், என்ன செய்கிறார், அவருடைய வீடு என்ன மாதிரி, கோட்டை என்ன மாதிரி, கதவுகள் எப்படி உடைக்கணும், எங்கெங்க கதவுகள் இருக்கு, எல்லாமே தெரிஞ்சிருக்கும் தானே. இனி உள்நாட்டில இருந்தே நிறைய பேர் தகவல் சொல்லியிருப்போம். ஏன்னு சொன்னா இந்த ஜனாதிபதிக்கு எதிராக உள்நாட்டில் நிறைய எதிர்ப்பலைகள் இருக்குது. அவர் எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்றணும் என்று சொல்லி வெனிசுவேலா நாட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் அவருக்கு எதிராக செயல்படுவதாக சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் நாட்டில் வந்து சட்ட திட்டங்களை மீறி கொடுங்கோல் ஆட்சி நடத்துறார் என்று சொல்லி அவர் மேல உள்நாட்டிலேயே விமர்சனங்கள் இருக்குது. எனவே அமெரிக்கா வந்து தனக்கு சார்பான ஆட்களை வந்து பயன்படுத்தி இருக்க முடியும். எப்படியோ நன்கு திட்டமிட்டு சினிமா படத்துல வர மாதிரி இன்றைக்கு தூக்கப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா அவருக்கு அமெரிக்காவால தண்டனை வழங்கப்படும். அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்கள் அவர் முற்படுத்தப்பட்டு அவருக்கு எதிராக ரெண்டு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்குது. முக்கியமாக போதைப் பொருள் வர்த்தகம், மற்றது வந்து ஆயுத வர்த்தகம். அவர் தான் நிறைய குழுக்களுக்கு வந்து ஆயுதங்களை வந்து சப்ளை பண்றார் என்று சொல்லி அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. எனவே அமெரிக்க நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவருக்கான தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி அமெரிக்கா தரப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கையை வந்து நிறைய நாடுகள் கண்டித்திருக்கின்றன. மிக முக்கியமாக ரஷ்யா கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து இப்படி செய்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை என்று சொல்லி. இங்க பிரித்தானியால பாத்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசிக்கு முன்னால இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடந்து இருக்குது. வெனிசுவேலா நாட்டை சேர்ந்த மக்களும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் வந்து எம்பசிக்கு முன்னால ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி உலகம் முழுவதிலும் இருந்து பரவலான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டு வருது. ஆனா என்னதான் கண்டனம் சொல்லியும் ஒரு விதமான பிரயோசனமும் இல்லை. அமெரிக்கா ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டா சும்மா கண் துடைப்புக்கு ஒரு கண்டனம் சொல்லிடுமே தவிர அதுல ஒரு விதமான பிரயோசனமும் இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அவர் பிழையான ஆளாகவே இருக்கலாம். ஆனா ஒரு நாட்டுக்குள்ள வந்து இன்னும் ஒரு நாடு புகுந்து ஜனாதிபதியே தூக்கி கொண்டு போறோம்னு சொன்னா என்னது? அப்ப சொல்லுவேன், அந்த நாடுகளுக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் இறையாண்மை இருக்குது, அந்த நாட்டினுடைய இறையாண்மை முக்கியம், அதை பாதுகாக்கணும்ன்றெல்லாம் சொல்றது.
ஐக்கிய நாடுகளில் பதிவு செய்யப்பட்ட நாடுகளில், ஐக்கிய நாடுகளில் உறுப்புரிமை உள்ள நாடுகளில் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் இறையாண்மை இருக்குன்னு சொல்லி இங்கெங்க இருக்கு இறையாண்மை? இறையாண்மையே கேள்விக்குறியா இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமெரிக்கால இருந்தே ஒரு விமர்சனம் சொல்லப்படுது என்னன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நோக்கம் வந்து இந்த போதைப் பொருளை தடுக்கிறதோ அல்லது ஆயுத கடத்தலை தடுக்கிறதோ கிடையாது. அவருடைய நோக்கம் வந்து வெனிசுலா நாட்டில் இருக்கக்கூடிய ஒயிலை வந்து கைப்பற்றணும். அங்க எண்ணெய் வளம் நிறைந்த நாடு. என்னன்னு சொன்னா இந்த ஜனாதிபதி இருக்கும் வரைக்கும், நிக்கோலஸ் இருக்கும் வரைக்கும் ட்ரம்பால வந்து தான் நினைச்சதை சாதிக்க முடியாது. அவர் வந்து பெரிய அளவில் வந்து ஓயில் பிசினஸ்ல வந்து ஈடுபட்டு கொண்டு வராராம் நிக்கோலஸ் மாதுரோ. எனவே அவரை அகற்றினா மட்டும்தான் அந்த ஓயில் வளங்களை வந்து கைப்பற்ற முடியும் என்று சொல்லி அமெரிக்காவிலிருந்தே விமர்சனம் சொல்லினோம். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில வெனிசுவேலா மேல நேற்றிரவு தாக்குதல் நடத்தியது அமெரிக்காவினுடைய நூற்றி அறுபதாவது விசேட வான்காப்பு அணி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களுடைய ஒரு தாக்குதலோட தான் இந்த ஒரு பெரிய சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்குது. எனவே இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்கள் கிடைக்கின்ற போது அவற்றையெல்லாம் தொகுத்து கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.